எல்லாருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சி அரூப அறிவியலும் ஆனந்த வாழ்வும். அதென்ன அரூப அறிவியல்? இந்த வார்த்தை இதுவரைக்கும் நாம கேள்விப்படாத புதுமையான வார்த்தையா இருக்கு இல்லைங்களா? Dr.Parasu அவர்கள் பதினாறு வருஷமா இதை பத்தி ஆராய்ச்சி பண்ணி non material science, bio acu medicine, அச்சுறுத்தும் புவி வெப்பம் அதை பத்தி ஆராய்ச்சி பண்ணி ஆராய்ச்சி தொகுப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. டாக்டரை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அதென்ன அரூப அறிவியல், அதை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
அதென்ன டாக்டர் அரூப அறிவியல், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அதாவது சயின்ஸ் அறிவியல் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? சயின்ஸ் என்பது பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி. இப்போ பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி இது மூன்றுமே பெரிய தொகுப்பு, அறிவியல் தொகுப்புகள். அதில் பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி ரெண்டுமே பொருள் சார்ந்த அறிவியல் அப்படின்னு சொல்கிறோம்.
ம்
பயாலஜி பொருள் சார்ந்த அறிவியல் கூறுகளும் பொருள் சாராத அறிவியல் கூறுகளும் ரெண்டும் சேர்ந்து தான் பயாலஜி அப்படின்னு சொல்கிறோம்.
ம்
இப்போ பொருள் சார்ந்த கூறு, பொருள் சாராத கூறுகள்னா என்ன அப்படின்னு சந்தேகம் வரலாம். இப்போ பொருள் சாராத கூறுகள் என்பது இப்போ பூமி இருக்கு. பூமிக்கு பூமியில மலைகள், கடல்கள், பாறைகள் எல்லாமே இதெல்லாம் மெட்டீரியல் இல்லையா?
ம்
பொருள் சார்ந்தது, மெட்டீரியல் ரியாலிட்டி அப்படின்னு சொல்லுவோம். பொருள் சாராத ரெண்டு விஷயங்கள் அதுக்குள்ள இருக்கு.
ம்
என்ன அப்படின்னா கிராவிட்டி, மேக்னட்டிசம், அதாவது காந்த விசையும் புவியீர்ப்பு விசையும்.
ம் ஓகே.
இந்த காந்த விசையும் புவியீர்ப்பு விசையும் அந்த பூமியை ஆளுமைப்படுத்துகிறது, இயக்கத்துக்கு உட்படுத்துகிறது.
ம் ம்
அதுதான். ஆகவே நாம் என்ன செய்யறோம் அப்படின்னா இந்த காந்த விசையும் புவியீர்ப்பு விசையும் பிசிக்ஸில் டீல் பண்ணிட்டு இருக்கிறோம். தம்முடைய தம்முடைய ஆராய்ச்சிகள் அது சம்பந்தமான அனைத்து விஷயங்களும் பிசிக்ஸில் தான் நம்ம அதை டீல் பண்றோம்.
ம் ஓகே.
அதனால இப்போ பூமி வெப்பமடைஞ்சிருது, அதுக்கான காரணத்தை நம்மளால கண்டுபிடிக்க முடியல. நிறைய இன்ஃபெர்டிலிட்டி உலகம் முழுவதும் அதிகமாகிட்டு இருக்கு, பெண்கள் ரேஷியோ கூடுதலாயிட்டு இருக்குது.
ஆமா ஆமா.
இதுக்கெல்லாம் காரணத்தை நம்மளால கண்டுபிடிக்க முடியல.
ம்
இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா பூமியில் ஏற்பட்ட மாற்றம். நாம் வந்து அது மெட்டீரியலா பார்க்கறதுனால அது இதுக்கெல்லாம் தீர்வை நம்மளால கண்டுபிடிக்க முடியல.
ம் சரி.
ஆகவே பொருள் சாராத கூறுகள் அது மாதிரி இருக்கு அப்படின்னு நம்ம முதல் முதல்ல தன்னுடைய ஆராய்ச்சி தொகுப்பை வெளியிட்டிருக்கோம்.
ம். அதுக்கு பேர் தான் இந்த அபூர்வ அரூப அறிவியல்.
ஆஹ் அரூப அறிவியல், அதாவது நான் மெட்டீரியல் ரியாலிட்டி, பொருள் சாராது, அரூபம்.
ஓகே
ரூபம்னா உருவம் கொண்டது, அரூபம்னா உருவமற்றது அப்படின்னு சொல்லுவோம்.
okay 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 doctor.
இப்போ இதே மாதிரி இப்போ பயாலஜி இருக்குது. இப்போ பயாலஜி அப்படின்னா உயிர்.
ம்
அப்போ உயிர் என்பது என்ன? மெட்டீரியலா? மனம், எண்ணம், சிந்தனைகள், அது என்ன பொருள் சார்ந்ததா?
ம்
இல்லை, இதுவும் பொருள் சார்ந்தது கிடையாது. அதே மாதிரி நம்ம உட உடலுக்குள் ஒரு குறைந்தபட்சம் மின்சார சக்தி ஓட்டம் இருக்கு, ஒரு குறைந்தபட்சம் சேமிப்பு ஆற்றல் நம்ம உடம்புக்குள்ள இருக்கு.
ம் ஓகே.
இப்போ மின்சார சக்தி ஓட்டம் அப்படின்னா இப்போ இஇஜி, இஇசி, இஇஜி கேள்விப்பட்டிருக்கோம், இசிஜி, இஇஜி பார்த்துருப்பீங்க.
இசிஜி எல்லாம் இருக்கு. ஆமா. ம்
இப்போ இசிஜின்றது என்ன அப்படின்னா கையில காலில் ஒரு லீடு வைப்பாங்க.
ஆ.
அதே மாதிரி இருதயத்தை சார்ந்த பகுதிகளில் ஒரு சில லீடு வைப்பாங்க. லீடு வச்ச பிறகு அது கையில காலில் ஓடுகின்ற மின்சார சக்தி ஓட்டத்தின் அளவீடு சரியாக இருந்தால் இருதயம் சரியாக வேலை செய்யும் அப்படின்றதான் கான்செப்ட்.
ம். ஆமா.
அதே மாதிரி மூளையில பிரெயினோட ஆக்டிவிட்டிஸ் அது சரியாக இருக்கணும் அப்படின்னு சொன்னா மூளையில இருக்க செயல்படுகின்ற மின்சார சக்தி ஓட்டம் அளவீடு சரியாக இருந்தால் மூளையும் நரம்பு மண்டலம் ரத்த ஓட்டம் சீராக இயக்கம் பெறும் அப்படின்றதான் கான்செப்ட்.
ம். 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 ஓகே.
நாங்க என்ன சொல்றோம் அப்படின்னா, மூளை மட்டும்தான் அப்படி வேலை செய்யுது, இருதயம் மட்டும்தான் எலக்ட்ரிக்கல் ஆக்டிவிட்டிஸை பொறுத்து வேலை செய்யுது அப்படின்றது கிடையாது.
ம். ம். ம்.
இப்போ நுரையீரல் சுருங்கி விரியணும் அப்படின்னு சொன்னா நுரையீரலுக்குள்ள ஓடுகின்ற ரத்த ஓட்டம், நுரையீரலுக்குள்ள போகின்ற சக்தி ஓட்டம், இது ரெண்டும் சேர்ந்துதான் நுரையீரலை இயக்குது.
ம். ஓகே. ஓகே.
அப்போ சிறுநீரகமும் அப்படிதான் வேலை செய்யுது.
ம்.
குடலுடைய பெரிஸ்டால்சிஸ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, சுருங்கி விரிய தன்மை, அதே மாதிரி இரைப்பை, அனைத்துமே அந்த உறுப்புக்குள் ஓடுகின்ற ரத்த ஓட்டம், அந்த உறுப்புக்குள் செல்கின்ற சக்தி ஓட்டம், இவைகள் ரெண்டும் சேர்ந்துதான் இயக்கம் பெறுகிறது அப்படின்னு சொல்றோம்.
ஆமா, ஆமா. ம். ஓகே.
இப்போ மனம் பாதிப்பு உள்ளாகுது, உதாரணமா கோபம் வருது, ப்ரெஷர் வந்து கூடுதலாகுது.
ம்.
இப்போ ப்ரெஷர் கூடுதலாகுது, அப்போ ப்ரெஷர் கூடுதலாகிறதுக்கும் நம்ம கோபத்துக்கும் என்ன சம்பந்தம்?
ஆமா.
What are the inter relationship between the emotion and internal organ activities?
ம். pressure.
இது ரெண்டுக்குமே நாம இன்டர் ரிலேஷன்ஷிப்பை புரியாம ஒரு வேலையை கூட இந்த உடம்புக்குள்ள நடக்கிற நிகழ்வுகள் நம்மளால் புரிஞ்சு கொள்ள முடியாது அப்படின்னு சொல்றோம்.
ஓகே. ம். ம். ஓகே.
இன்னும் தீர்க்கமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இவ்வளவு விஞ்ஞான வளர்ச்சிகள் அடைஞ்ச பிறகும் எக்ஸ்ரே ஸ்கேன் அனைத்து கூறுகளும் வந்த பிறகும் நம்மளால் எல்லா நோய்களுக்கும் காரணங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு.
ம். ம்.
எல்லா நோய்களுக்கும் இதுதான் காரணிகள் அப்படின்னு சொல்றோம். ஹெச்ஐவி பொறுத்தவரை பாக்டீரியா தான், அந்த ஹெச்ஐவி கிருமி வைரஸ் தான் காரணம்னு சொல்றோம். அது மாதிரி எல்லா நோய்களுக்கும் காரணம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு.
ம். ம்.
ஆனா எந்த நோய்க்கு நம்ம தீர்வுக்கு வந்திருக்கிறோம் அப்படின்னு பார்த்தா இல்லை.
ம்.
அப்போ நம்ம வந்து நம்மளுடைய ஃபைனல் டயக்னோசிஸ், நம்மளுக்கு அதாவது நோய் நிர்ணயம் அப்படின்னு சொல்றோம்ல, அது தவறாக போகுது.
ஆமா. ம். ஆமா.
தவறாக போகிறது என்ன காரணம் அப்படின்னா, நாம இந்த பொருள் சார்ந்த அறிவியல் கூறுகளாக லேப்ல நடக்கிற டெஸ்ட், எக்ஸ்ரே ஸ்கேன் இதை மட்டும்தான் பார்க்கணுமே தவிர பொருள் சாராத இன்னும் நிறைய விஷயங்கள் உடம்புக்குள்ள இருக்கு.
ம். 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 ம்.
அவைகளை நாம சரியாக கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல் மனித உடம்புக்குள் நடக்கிற நிகழ்வுகளை சரியா புரிஞ்சு கொள்ள முடியாது.
ஓகே.
அதனால தான் நம்ம என்ன பண்றோம், டயக்னோசிஸ் பண்ணி நோய் நிர்ணயம் செய்து ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம், நோய் சரியாகிறது கிடையாது.
ஓகே.
இதுதான் பிரதான காரணம். ஆகவே நம்ம வந்து பொருள் சார்ந்த அறிவியல் கூறுகளையும் பொருள் சாராத நான் மெட்டீரியல் ரியாலிட்டி இந்த கூறுகளையும் சேர்ந்து, அதுக்காக வந்து லேபில் நடக்கிற டெஸ்ட் எல்லாம் எடுக்க வேண்டாம்னு சொல்லலை, எக்ஸ்ரே ஸ்கேன்லாம் கூடாதுன்னு சொல்லல, அதையும் எடுக்கணும்.
ம். ம். ஓகே.
அது சம்பந்தமான விஷயங்களையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
ம். ம்.
அதே மாதிரி நம்ம நான் மெட்டீரியல் ரியாலிட்டிக்குள்ள நடக்கிற நிகழ்வுகளையும் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இது ரெண்டையும் சேர்த்து நாம கணக்கில் எடுத்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கிற பொழுதுதான், வைத்தியம் செய்கிற பொழுதுதான் ஒரு நோயாளி பூரணமாக குணமாக்க முடியும் அப்படின்றதான் இந்த நிகழ்ச்சியுடைய முழுமையான விளக்கம்.
ஓகே. ம்.